அரிசி உளுந்து ஊற வைக்க வேண்டாம், அரைக்க வேண்டாம். ஒரு கப் கோதுமை மாவு இருக்கா, பஞ்சு போல் சாஃப்டான இட்லி ரெசிபி டிஃபனுக்கு பத்தே நிமிஷத்தில் ஈஸியாக சட்டுன்னு இந்த மாதிரி ஒரு தடவை செய்து கொடுத்து பாருங்கள். இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. எப்போவும் ஒரே மாதிரி கோதுமை மாவில் தோசை, சப்பாத்தி, பூரின்னு செய்யாமல் இது மாதிரி ஒரு தடவை சாஃப்டான இட்லி ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃப்ரை பண்ண சூடு பண்ணியிருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு இதோட ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கங்க. கூடவே அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கங்க. சேர்த்து இப்போ பருப்பெல்லாம் செவந்து கடுகு ஜீரகம் பொரிஞ்சதும் இதோட பொடிசாக கட் பண்ண இஞ்சி துண்டு, கூடவே ரெண்டு பச்சை மிளகா, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கலந்து விட்டுக்கங்க. கலந்த பிறகு இதோட சின்னதாக ஒரு கேரட்டை துருவி சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இது மாதிரி லைட்டாக கலந்து விட்ட பிறகு இதோட ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கொஞ்சம் கூடுதலாக கூட சேர்த்துக்கலாம், நல்ல மணமாக சுவையாக இருக்கும். சேர்த்து கலந்துட்டு இதோட ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, நான் இரநூறு கிராம் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கேங்க. இதில் பஞ்சு போல் சாஃப்டாக பன்னெண்டு இட்லி கிட்ட கிடைக்கும். மாவை நல்லா வறுத்துக்கங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வறுத்து விட்டிங்கன்னா மாவு வறுபட்டு நல்லா வாசம் வரணும். எந்த அளவுக்கு மாவை வறுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு பஞ்சு மாதிரி சாஃப்டாக கிடைக்கும். இப்போ இதை அப்படியே எடுத்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கங்க. மாற்றிட்டு இதை அப்படியே லைட்டாக ஆறட்டும். ஆறின பிறகு இதோட அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. கூடவே தயிர் எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கங்க. அதிக புளிப்பில்லாத கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான தயிராக சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் அளந்து ஊற்றிக்கங்க. ஒரு கப் கோதுமை மாவுக்கு அதே கப்பில் கால் கப் தயிர், ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இது மாதிரி கட்டிகள் இல்லாமல் நல்லா ஒரு நிமிஷம் கலந்து விடுங்க. கரெக்டாக இட்லி மாவு பதத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். இது மாதிரி திக்காக தான் இருக்கணும், ரொம்ப தண்ணி அதிகம் சேர்த்துடக்கூடாது. இந்த பதத்துக்கு கலந்துட்டு இப்போ இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு சமையல் சோடா உப்பு சேர்த்துக்கங்க. ஆப்பச்சோடா உப்பு தான் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இதை சேர்க்கறதுனால உள்ளெல்லாம் நல்லா வெந்து சாஃப்டாக கிடைக்கும். பாருங்கள், இதை ஊரெல்லாம் வைக்க வேண்டியதில்லை. இந்த அளவுக்கு மாவை திக்காகவே கலந்து எடுத்துக்கங்க. இப்போ இந்த மாவை ஊற்றி ஃபில் பண்ணுறதுக்கு இட்லி பிளேட் எடுத்துக்கங்க. அதில் கொஞ்சமாக ஒரு முறை எண்ணெய் தடவுனிங்கன்னா போதும்.
தடவிட்டி ஊற்றினீங்கன்னா எடுக்க பார்த்து ஈஸியாக வரும். இப்போ எல்லா குழிகளிலுமே மாவை ஊற்றி ஃபில் பண்ணிக்கங்க. இதே மாதிரி எத்தனை பிளேட்டில் தேவைப்படுதோ அத்தனை பிளேட்டில் ஊற்றிக்கங்க. மொத்தமாக எனக்கு பன்னெண்டு இட்லி கிட்டே வந்தது. இப்போ மாவை ஊற்றி இது மாதிரி இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி ஊற்றி சூடான பிறகு இட்லி பிளேட் எடுத்து உள்ளே வச்சு மூடிடுங்க. மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் ஸ்டீம் பண்ணிங்கன்னா போதும். நார்மலாக நம்ம இட்லிக்கு எந்த அளவுக்கு வேக விடுவோமோ அந்த அளவுக்கு வேக விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ சரியாக பத்து நிமிஷம் ஆன பிறகு திறக்கிறேன். நல்ல மணமான சாஃப்டான இட்லி ரெடி ஆகிடுத்து. அதுவும் கோதுமை மாவில் இட்லி செஞ்சோன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக அருமையாக சூப்பராக இருக்கும் தாளிப்போட சாப்பிட்றதுக்கு. இப்போ இட்லி பிளேட்லேருந்து எடுத்துடுங்க. இது மாதிரி ஸ்பூனால் எடுத்து பிளேட்டுக்கு மாற்றி சுட சுட பரிமாறலாம். எப்போயுமே நம்ம கோதுமை மாவில் தோசை அடெல்லாம் செய்வோம். ஆனால் இது வரைக்கும் இந்த மாதிரி இட்லி செஞ்சு சாப்பிட்டு இருக்க மாட்டீங்க. இது மாதிரி தாளிப்போட கோதுமை மாவு இட்லியை ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்கள். இனி தினமும் செய்ய சொல்லி கேட்பாங்க. வீட்டில் இட்லி மாவு இல்லையா, கவலையை விடுங்க. ஒரு கப் கோதுமை மாவு வச்சு பஞ்சு போல் சாஃப்டான அருமையான இட்லி ரெடி. இது கூட கார சட்னி, தக்காளி சட்னிலாம் தொட்டு சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். அப்படியே சாப்பிடவே சூப்பராக இருக்குங்க. நம்ம சேர்த்த தாளிப்பு, இஞ்சி, பச்சை மிளகா, கடுகளை போட கொத்தமல்லி தழை ஃப்ளேவரோட சூப்பராக இருந்தது. நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த சாஃப்டான டேஸ்டியான இட்லி ரெசிப்பியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்மளோட புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.